இந்த நாள் நல்ல நாள் வழங்குகிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 13/11/2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி, ரேவதி நட்சத்திரம் நள்ளிரவு 3 மணி வரை. அடுத்து அஸ்வினி நட்சத்திரம். திதி வளர்பிறை துவாதசி மதியம் 1 மணி 2 நிமிடம் வரை. அடுத்து திரையோதசி. இன்றைய நாளில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்குமான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வேலை மற்றும் தொழிலில் இன்று உற்சாகமானதொரு சூழ்நிலை காணப்படும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கப்பெறும். இன்று சுபமான நிகழ்வுகள், மனசுக்கு இதமான விஷயங்கள் நடந்தேறும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளால் நன்மைகள் உண்டாகும். தொழிலில் மேன்மை கிடைக்கப் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தொழிலில் கவனமாக இருங்கள். லாபம் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. இன்று குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்குவீர்கள், செலவும் செய்வீர்கள். கடகராசி அன்பர்களே, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். தொழில் அதிர்ஷ்டகரமாக அமையும். லாபத்தில் மேன்மைகள் பார்ப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, தொழில் மிகச் சிறப்பானதாக அமையும். வேலை செய்யும் இடத்தில் நன்மதிப்பை, பாராட்டுகளை பெறுவீர்கள். பணப்புழக்கம் திருப்திகரமாகவே இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். வாகனத்தை மாற்றினால் என்ன என்று யோசிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய முழுமையான முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். அதிர்ஷ்டகரமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக அமையும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு கூடும். உங்கள் முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக பல விஷயங்கள் அமைவதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கப்பெறும். விருச்சிக ராசி நேயர்களே, தொழிலை அபிவிருத்தி செய்கின்ற எண்ணங்கள் மேலோங்குகின்ற நாள். குழந்தைகள் உங்கள் நலனில் அக்கறையோடு இருப்பார்கள், பாசத்தோடு இருப்பார்கள். வருமானம் சிறப்பாகவே அமையும். தனுசு ராசி அன்பர்களே, தாயார் வழியில் உதவிகள் கிடைக்கும். தொழிலில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறும். வியாபாரம் மேன்மை பெறும். குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெருமையையும் தருவதாக அமையும்.
கும்பராசி அன்பர்களே, வியாபாரிகளுக்கு இன்று பழைய பாக்கிகளானது வசூலாவதற்கான சூழல் உண்டு. வாகனம் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் மேன்மை பெறுவார்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே ஏற்படும். தொழில் மேன்மை பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் இன்று இரவு 3:11 வரை சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள். இந்த நாள் நல்ல நாளாக எல்லோருக்கும் அமைய இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம்.